இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்களிடம் நல்லவற்றை காண வேண்டும் என்று விரும்புகிறோம். அவ்வாறு மற்றவர்களிடம் நல்லவற்றை காண்பதற்கு முன்பாக நம்மிடத்தில் நல்லவற்றை காண முயல வேண்டும். நாம் பார்க்கும் அனைத்தும் நல்லவையாக இருந்த போதிலும் நம்முடன் வாழும் நண்பர்கள் நாம் பார்க்கும் விதத்தையே பல சமயங்களில் மாற்றி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. நமக்கு முன்பின் தெரியாதவர்களை பற்றி நம்மிடத்தில் இல்லாத பல பொய்களை சொல்லி அவர்களை பற்றிய தவறான எண்ணத்தை நம்மில் புகுத்தி விடுகிறார்கள். இப்படி முற்சார்பு எண்ணங்களை மற்றவர்களிடம் எடுத்துரைப்பது தவறு என்ற குற்ற உணர்ச்சி கூட இல்லாமல் தான் நம்மில் பலர் நமது வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பங்களிலும் சரி, பணிபுரியும் இடங்களிலும் சரி, மற்றவர்களை முற்சார்பு எண்ணம் கொண்டு பார்க்க பழகிவிட்டால் அங்கே உறவுகள் வலுப்பெற சாத்தியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த முன் தீர்மானங்கள் எதனால் ஏற்படுகின்றன என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வாழும் குடும்பம், நம்மை சுற்றி இருக்கும் சமூகம் மற்றும் ஊடகங்கள் மூலமாக சிலவற்றை பற்றிய தவறான கருத்துக்களை நம் ஆழ் மனதில் பதித்து விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால் மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கும் போது நாம் உயர்ந்தவர்கள் என்றும் மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றும் மனநிலையை நம்மில் உருவாக்கிக் கொள்வதும் இதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. நாம் கடந்து வந்த நாட்களில் நடந்த சில விரும்பத்தகாத சம்பவங்கள் மற்றவர்களை பற்றிய எதிர்மறையான எண்ணங்களை நம்மில் ஏற்படுத்தலாம். இத்தகைய காரணங்கள் எல்லாம் முற்சார்பு எண்ணத்திற்கு காரணமாக இருக்கிறது என்று உணர்ந்தோம் என்றால் அவற்றை நீக்க நாம் முயற்சி செய்வோம். அப்போதுதான் மற்றவர்களை பற்றிய நல்ல எண்ணம் நம்மில் உருவாகும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். யாரோ ஒருவன் தவறு செய்துவிட்டான் என்பதற்காக அவனைச் சேர்ந்தவர்கள் அனைவருமே அப்படித்தான் என்று முத்திரை பதித்து அவர்களை ஒதுக்கி விடுகிறோமா? நமது குழந்தைகள் நமது பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக சிறு வயதில் யாரோ ஒருவரை பூச்சாண்டி என்று சொல்லி அவர்களுக்கு பயத்தை ஊட்டியிருக்கிறோமா?
இந்த மரத்தின் அருகில் போகாதே, அங்கே பேய் இருக்கிறது என்று சொல்லி வைத்திருக்கிறோமா? இதெல்லாம் நாம் மற்றவர்களின் மனதில் பதித்த முற்சார்பு எண்ணங்கள் தானே. இவற்றையெல்லாம் விதைத்து விட்ட நாம் அதனை களைய முயற்சி எடுத்தோமா? இல்லை, இத்தகைய முற்சார்பு எண்ணங்கள் மக்கள் மனதில் இடம் பெற்றது நல்லதுதான், அப்போதுதான் அவர்கள் மனதில் பயம் நிலவும் என்று நினைக்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். முதலில் முற்சார்பு எண்ணம் நம்மில் எழாமல் இருக்க மற்றவர்களை பற்றிய உண்மைகளை முழுமையாக தெரிந்து கொள்ள முயல்வோம். நமது குறுகிய வட்டத்தை விடுத்து நமது வட்டத்தை நாளுக்கு நாள் பெருக்கி அது நமக்கு கற்றுத்தரும் நேர்மறையான அனுபவங்களை பெற்றுக்கொள்வது நம்மிடமுள்ள முன் தீர்மானத்தை குறைக்க வழிவகுக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஒரு ஜெர்மானியர் சிற்பக்கூடம் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அங்கு ஒரு சிற்பி ஒரு கடவுளின் உருவச் சிலையை செதுக்கிக் கொண்டிருந்தார். அதே போன்ற ஒரு உருவச் சிலை அங்கே அருகில் இருந்தது. ஜெர்மானியர் அந்த சிற்பியிடம், ஒரே மாதிரியான இரு சிலைகள் செய்கிறீர்களே, எதற்கு என்று கேட்டார். அதற்கு சிற்பி தரையிலிருந்த சிலையை சுட்டி காட்டி, இதில் சிறு தவறு நேர்ந்து விட்டது, எனவே நான் அதற்கு பதிலாக இந்த சிலையை செய்து கொண்டிருக்கிறேன், இதை பயன்படுத்த முடியாது என்றார். ஜெர்மானியர் தவறு ஏற்பட்டுள்ளது என்று சிற்பி சுட்டி காட்டிய சிலையை உற்று நோக்கினார். எல்லா இடங்களையும் கூர்ந்து பார்த்தார். ஆனால் அவர் கண்களுக்கு எந்த தவறும் தென்படவில்லை. எனவே சிற்பியிடம், தவறு எங்கே உள்ளது, எனக்கு காட்ட முடியுமா? என் கண்களுக்கு எதுவுமே புலப்படவில்லையே என்றார். சிற்பி தனது வேலையை நிறுத்திவிட்டு கீழே இருந்த சிலையை எடுத்து அதன் மூக்கின் அருகிலிருந்த சிறு கீறலை காட்டினார். அப்போதுதான் அந்த ஜெர்மானியர் அதை கவனித்தார். ஜெர்மானியர் ஆவல் பொங்க, இந்த சிலையை எங்கே நிறுவுவார்கள் என்றார். அதற்கு சிற்பி, அதோ தெரிகிறதே, நாற்பது அடி உயர அகலத்தூண், அதன் மீது வைக்கப்படும் என்றார். ஜெர்மானியர், அத்தனை உயரத்தில் வைக்கப்படும் சிலையில் உள்ள இந்த சிறிய தவறு யார் கண்ணிலும் படப்போவதில்லை. யாருக்கும் தெரியாத ஒன்றுக்காக நீங்கள் இந்த சிலையை விட்டுவிட்டு இன்னொன்றை செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு சிற்பி, நான் செய்த தவறு எனக்கு தெரியும் அல்லவா? ஒவ்வொரு முறையும் அதை நிமிர்ந்து பார்க்கும் போதும் என் மனசாட்சி எனக்கு உறுத்துமே. எனவே நான் அப்பழுக்கில்லாமல் ஒன்றை கவனமாகச் செய்கிறேன் என்றார். நாமும் நம்மில் உள்ள குறைகளை களைய முற்படுவோம். மற்றவர்களை பற்றிய தவறான முற்சார்பு எண்ணங்களை களைய முற்படுவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களை பற்றி முற்சார்பு எண்ணம் கொண்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் குடும்ப அமைதியை குலைக்க காரணமாயிருந்தீர்களா?
விட்டுக் கொடுங்கள், விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடுங்கள், தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசுங்கள், அன்பு அதிகமாகும்.
இன்று நீங்கள் நல்லவற்றை சிந்தித்து செயல்பட்டீர்களா?
நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவும் நம்மீது அன்பு கூர்ந்து தம்மருளால் நிலையான ஆறுதலையும் எதிர்நோக்கையும் அளித்த நம் தந்தையாம் கடவுளும் உங்கள் உள்ளங்களுக்கு ஊக்கமளித்து நல்லதையே சொல்லவும் செய்யவும் உங்களை உறுதிப்படுத்துவார்களாக.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். ஆண்டவரே, என் மீட்பின் இறைவா, பகலில் நான் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது, என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவற்ற மனிதர் போலானே.
இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன், கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போலானேன். அவர்களை நீர் ஒருபோதும் நினைப்பதில்லை, அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள்.
ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர், காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது, உம் அலைகள் அனைத்தாலும் என்னை மூழ்கடிக்கின்றீர்.
எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர். அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு முடிய. பதிலுரை பாடல் திருப்பாடல் அதிகாரம் நூற்றி பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் ஏழு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை.
நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள்? என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவர் என உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார். வெள்ளம் ஆறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன்மேல் மோதிய உடனே அது விழுந்தது. அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் இறை வார்த்தைக்கு நாளும் செவிமடுத்து வாழவும் இறைவனின் கட்டளைகளை நமதாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் பதிமூன்று புனித யோவான் கிறிசோஸ்தம். அந்தியோக்கியாவில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி முன்னூற்று நாற்பத்து நான்காம் ஆண்டு பிறந்தார் யோவான் கிறிசோஸ்தம்.
தன் முதல் வயதில் தன் தந்தையினை இழந்த இவர் தன் தாயாரின் அரவணைப்பில் வளர்ந்தார். கல்வியில் சிறந்து விளங்கிய இவர் தார்கஸ் நகர் தியோடரிடம் இறையியல் பயின்றார். புனித அந்தியோக்கியா நகர ஆயர் மெலிசியூசின் கரங்களால் கிபி முன்னூற்று எண்பத்து ஒன்றாம் ஆண்டு திருத்தொண்டராக திருப்பொழிவு பெற்ற இவர் கிபி முன்னூற்று எண்பத்து ஆறாம் ஆண்டு அருட்குருவானார். விவிலிய கருத்துக்களை அன்றாட வாழ்வியலோடு ஒப்பிட்டு பார்த்து வாழ்ந்த இவர் ஏழைகளுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதில் அக்கறை காட்டினார். தன் மறையுரையினால் பேரரசர் தியோடசியஸை மனமாற்றிய யோவான் கிறிசோஸ்தம் கிபி முன்னூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டு கான்ஸ்டான்டின் நோபிலின் பேராயராக நியமனம் செய்யப்பட்டார். தன் மறை மாவட்டத்தில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து இறைப்பணியாற்றிய பேராயர் யோவான் கிறிசோஸ்தம் நாடு கடத்தப்பட்டு கிபி நாநூற்று ஏழாம் ஆண்டு விண்ணகமடைந்தார். திருமறையினை பல இரவுகள் விழித்திருந்து படித்து ஆண்டவரின் வார்த்தைகளின்படி நடந்து தன் இறைப்பணிகளை மக்களுக்கு செய்த பேராயர் யோவான் கிறிசோஸ்தம் அவர்களை திரு அவை புனிதராக உயர்த்தியது. சொற்பொழிவாளர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித யோவான் கிறிசோஸ்தம் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் சொற்பொழிவாளர்கள் சமுதாயத்தினை மேம்படுத்தும் நல்ல கருத்துக்களை விதைக்க வரமருளும்படியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் யாரையும் எதிர்த்து பேசாமல் இருப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய வல்லமை, கடவுளுடைய ஆற்றல் நம்மை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாலும் சமாதானத்தாலும் நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நாளிலும் அதை நாம் உணர்ந்திருப்போம். அதற்காக நமது ஆண்டவருக்கு நன்றி செல்வோம். இன்றைய சிறப்பான நாளிலே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற நம் சகோதரிகளுக்காக, நமது குடும்பங்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். ஆண்டவரே இயேசுவே, குழந்தை பாக்கியத்தை மாபெரும் கொடையாக அந்த குடும்பங்களுக்கெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற தேவனே, இதோ குழந்தை பாக்கியம் இல்லாமல், குழந்தை செல்வம் இல்லாமல் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலவிதமான அவல பேச்சுகளால் முடங்கி போய் கிடக்கின்ற என் சகோதரியை, என் சகோதரனை, இந்த குடும்பங்களை நீர் பாரும் ஐயா. உமது இரக்கத்தால் இந்த குடும்பங்களை நிரப்பும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு நீர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மகிழ்ச்சியை, சந்தோஷத்தால் அந்த குடும்பங்களை எல்லாம் நீர் நிரப்ப வேண்டுமாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். ஆண்டவரே, உம்மால் இயலாதது ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நம்புகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். குழந்தை செல்வத்தை கொடுத்து இந்த குழந்தை இந்த குடும்பங்களுக்கு நீர் வரங்களை நீர் அள்ளி தரும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ உமது பிள்ளைகள் இவர்களுக்காய் பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகின் பேரொளி உதயம் ஆகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.